பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 22, இறை வார்த்தைகள் 9 முதல் 11 வரை. என்னை கருப்பையினின்று வெளிக்கொணர்ந்தவர் நீரே, என் தாயிடம் பால் குடிக்கையிலே என்னை பாதுகாத்தவரும் நீரே. கருப்பையிலிருந்தே உம்மை சார்ந்திருந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என் இறைவன் நீரே. என்னை விட்டு தொலைவில் போய்விடாதேயும், ஏனெனில் ஆபத்து நெருங்கிவிட்டது, மேலும் உதவி செய்வார் யாருமில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது வல்லமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி, எங்களை தட்டி எழுப்பி, உமது அன்பு வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி ஜெபிக்க இந்த பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அனுதினமும் இயேசுவே ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு உள்ளூர நம்பி என் ஆண்டவருடைய கரத்தை பற்றி கொண்டு நடக்க எங்களுடைய வல்லமையினால் செயலாற்றாதபடி உமது அருள் ஆசிரினால் செயலாற்ற எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. எவ்வளவோ பிரச்சனைகளும் வேதனைகளும் கண்ணீரும் துக்கமும் வந்த பொழுது என் ஆண்டவர் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களுடைய கண்ணீரை துடைத்து துக்கங்களை எடுத்து மாற்றி எங்களுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் உருமாற்றி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து தந்தை கடவுள் கொடுத்த அந்த 10 கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய தாய் தகப்பனுக்காக நன்றி, எங்களுடைய உறவினர்களுக்காக உமக்கு நன்றி, கொடுத்திருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய தாத்தா பாட்டி மாருக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. கொடுத்த நல்ல கணவருக்காக உமக்கு நன்றி, நல்ல மனைவிக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. கருப்பையில் இருந்தே உம்மை சார்ந்திருக்க ஆண்டவரே, தாயின் வயிற்றில் இருந்த பொழுதே நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்து எங்களுக்கு ஒரு தலைவராக இறைவனாக எங்களோடு கூட இருந்து இந்நாள் மட்டும் நீர் வழி நடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக எங்களுடைய தாய் தகப்பனுடைய அரவணைப்பை கொடுத்து எங்கள் தாய் தகப்பன் கொடுத்திருக்கக்கூடிய ஞானத்தின் ஆவியை பெற்றுக்கொண்டு அறிவுரையை கேட்டு அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களை விட்டு தொலைவில் சென்று விடாதபடி ஆபத்து நெருங்கக்கூடிய வேளையிலே எங்களை பாதுகாத்து எங்களுக்கு உதவி செய்தவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கரங்களில் இருந்து எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் அனுதினமும் பெற்ற பிறகும் நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, அறியாமையில் வாழ்ந்த நாட்கள் உண்டு. குற்றம் புரிந்து பாவத்தில் விழுந்து பாவத்துக்கு அடிமையாகி உலகத்திற்கு பின்பாக சென்றும் நீர் கொடுத்த மேன்மையும் ஆற்றலையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே எங்களுடைய குற்றங்களை நாங்கள் உணர்கின்றோம். திருப்பாடல்கள் 90வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, எம் குற்றங்களை உம் கண்முன் நிறுத்தினீர், மறைவான எம் பாவங்களை உம் திருமுக ஒளி மீது வைத்தீர் என்றும். ஆம் தகப்பனே, உமது திருமுன் எந்த ஒரு மனிதரும் தன்னுடைய பாவத்தை மறைக்க முடியாது. எந்த ஒரு மனிதனும் உமது கரங்களில் இருந்து தப்ப முடியாது. எந்த ஒரு மனிதனும் உம்மை விட்டு பிரிந்து செல்ல முடியாது. அவ்வாறு செய்தால் கூட நீர் அவர்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் உமது பாதத்திற்குள் நீர் அழைத்து வருகின்றீர். இதோ பாவிகளுக்காக ஜெபிக்கின்றேன். பாவத்தில் விழுந்து, இச்சையில் விழுந்து, உபச்சார பழக்க வழக்கங்களில் விழுந்து, குடிவெறிக்கு அடிமையாகி ஆண்டவரே பெருமையோடும் தன்னலத்தோடும் அலையக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பாவம் எது என்று தெரியாதபடி பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அருமையான வாழ்க்கையை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. இளமை பருவத்தில் செய்த பாவங்களை யாரும் பார்ப்பது இல்லை என்று சொல்லி தல கணத்தோடு அலையக்கூடிய பிள்ளைகள் உண்டு. கோபத்தோடும் அகங்காரத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, பெரும் தீனி சென்றுவிட்டு அலைந்து திரியக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களும் உமது திருமுகத்தில் வந்து சேருவதாக. அவர்களுடைய பாவங்களை உமது கல்வாரி சிலுவையில் நீர் சிந்திய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து அவர்களை மன்னித்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து ஆண்டவரே பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மனிதர்களுடைய நிலையாமையை நீர் அறிந்திருக்கின்றீர். விடுதலைக்காக வேண்டக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை நீர் கேட்கின்றீர். இடரக்கூடிய பிள்ளைகள் உம்மை தேடி வந்து ஆண்டவரே நான் இதில் இருந்து இடறிவிடக் கூடாது என்று ஜெபித்த பொழுது அவர்களுடைய ஜெபத்தை கேட்கின்றீர். பாவத்தின் நிமித்தம் தோல்வி அடைந்த பிள்ளைகள் உம்மை நோக்கி கடந்து வந்து புலம்பக்கூடிய வேளையிலே அவர்களுடைய புலம்பலை கேட்டு அவர்களுக்கு மீண்டும் வாக்குறுதியை கொடுத்து அவர்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை புதுப்பிக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. மறைவான பாவங்களை மன்னிப்பீராக. குற்ற பழிகளை மன்னித்து ஒவ்வொருவரையும் திருத்தி மீண்டும் உமது வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலே மலை பிரதேசம், வெயில் பிரதேசம், குளிர் பிரதேசம் என்று பாராதபடி இரவும் பகலும் நாடுகளை காத்து கொண்டு இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லா தேசத்தில் உள்ள இராணுவ அதிகாரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, மனிதனுடைய அறியாமையினால், மனிதனுடைய பேராசையினால் அநேக இடங்களிலே போர் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதில் பாதிக்கப்படுகிறவர்கள் சாதாரண மக்கள் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு காவல் பணியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்படவும், அவர்களோடு ஆண்டவருடைய கிருபை கூட இருக்கும்படியாகவும், எந்த சூழ்நிலையிலும் தீமை அவர்களுக்கு நேரிடாமல் இருக்கும்படியாகவும், வாதை அவருடைய கூடாரத்தை அணுகாமல் இருக்கும்படியாகவும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. எல்லோரையும் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக. இதோ என்னோடு இணைந்து அதிகாலையிலே உம்மை நோக்கி கூக்குரலிட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஜெபத்தை உம்மை நோக்கி ஏறெடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருப்பாடல்கள் 94:9 சொல்லப்பட்டு இருக்கின்றது, செவியை பொருத்தியவர் கேளாதிருப்பாரோ, கண்ணை உருவாக்கியவர் காணாதிருப்பாரோ என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். நீர் எங்களுக்கு செவியை பொருத்தியிருக்கின்றீர், நாங்கள் உமது குரலை கேட்க உதவி செய்கின்றீர். நீர் எங்களுக்கு கண்களை கொடுத்திருக்கின்றீர், நீர் எங்களை உற்று கவனிக்கின்றீர், எங்களை ஆசீர்வதிக்க நீர் எங்களோடு கூட கடந்து வருகின்றீரே. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய ஜெபங்கள் உமது கரத்தில் இருப்பதை எங்களால் உணர முடிகின்றது. எங்களுக்காக கொடுத்திருக்கக்கூடிய வான தூதர்கள் பெரு வெள்ளத்தின் இரைச்சல் போல் ஆண்டவரே விண்ணப்பங்களை உமது திரு சமூகத்தில் கொண்டு வந்து சேர்த்திருப்பதை பார்க்க முடிகின்றது. தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதியும், தொடர்ந்து எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்பீராக. எங்களுடைய எண்ணங்கள் வீணானவை என்பதை நாங்கள் அறிகின்றோம். என் ஆண்டவருடைய எண்ணங்கள் மட்டுமே ஆசீர்வாதத்தை தரும் என்பதை உணர்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களை ஆசீர்வதிப்பதை போல் எல்லோரையும் ஆசீர்வதித்தும், யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டும் மருத்துவமனையிலிருந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஆசீர்வதித்தும், அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே நீர் குணமாக்கி அவருடைய குடும்பத்தோடு இணைத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.